நண்பர்களே, நான் ஏற்கனவே நிறைய இடங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாத ஒரு வகை ஆற்றலை இன்னொரு வகை ஆற்றலாக மாற்ற முடியும் என்ற மகா தத்துவத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நண்பர்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி எப்போ வந்து உருவாகுது? உங்கள் பிரெயின்லேயும் சரி, உங்களோட பாடியிலையும் சரி, உங்கள் மைண்ட்லேயும் சரி, எனர்ஜி எப்போ உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எந்திரத்துக்கு சுவிட்சை போட்டால் மிஷின் வேலை செய்கிற மாதிரி உடம்புல எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. ஒரு எனர்ஜி எங்கே உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சக்தி எங்கே உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா செக்ஸில் தான். ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது தான் ஒரு சக்தி பிரயோகம் நடக்கின்றது, ஆண்குறி எரெக்ஷன் ஆகுது, பிரெயினில் டொபமைன் சுரக்குது, எல்லாமே நடக்குது. அந்த ஆற்றலை இதுவரையிலும் நம்ம லாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த ஆற்றலை லாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்கிட்ட நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, சாதாரண செக்ஸுக்கும் தந்திரா செக்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன, சாதாரண செக்ஸில் எனர்ஜியை லாஸ் பண்ணுறீங்க, தாந்திரிக் செக்ஸில் எனர்ஜியை கெயின் பண்ணுறீங்க. நான் சொல்கிற அந்த தத்துவம், ஆற்றலை ஆக்கவோ அழிக்க முடியாது, ஒரு வகை ஆற்றலை இன்னொரு வகை ஆற்றலாக மாற்ற முடியும் என்ற மகா தத்துவத்தின் அடிப்படையில் உங்களுடைய செக்ஸுவல் எனர்ஜியை ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியாக, சூப்பர் கான்சியன்சி எனர்ஜியாக உங்களுடைய பிரம்மரந்திரத்தை ஓப்பன் பண்ணுறக்கூடிய ஒரு அற்புதமான சக்தியாக மாற்றக்கூடிய கலை தான் தாந்திரிக் கலை. நண்பர்களே, இந்த உண்மையை நான் திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உலகம் முழுவதும் நண்பர்களை சந்திக்கின்றோம், உலகம் முழுவதும் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய இருக்கிற டெக்னிக் மாதிரி, நம்முடைய உடல் உழவு மாதிரி, இன்னைக்கு வந்து பொருளாதாரத்தில் மகிழ்ச்சியில் வேணால் மற்றவங்க வந்து நம்பர் ஒன்னாக இருக்கலாம். ஆனால் நம்ம கொடுக்குற உடல் பாடி ஃபிட்னஸில் தமிழர்கள் என்றைக்குமே நம்பர் ஒன்னாக இருக்காங்க. என்றைக்குமே தமிழர்கள் வந்து அற்புதமாக அதை செயல்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்காங்க. அந்த வகையில் இந்த தாந்திரிக் செக்ஸை முறையான முறையில் நாம் கற்றுக்கொண்டோம் என்றால், அறிந்து கொண்டோம் என்றால், நாம் இறைத்தன்மை அடைவது என்பது ஈஸி நண்பர்களே. செக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நுனிப்புல் மேயிற மாதிரி ஒரு எனர்ஜி லாசஸ் ப்ராசஸிங்காக தான் இருக்குது. நம்மளுடைய விஷயங்கள் வந்து எனர்ஜியை கெயின் பண்ணுற நம்மளுடைய திபேத்திய முறைகள், நம்மளுடைய சித்தர்கள் முறைகள், அதாவது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது மாதிரி வந்து அண்டமா சித்தரெல்லாம் அணங்கினான் யோனி குண்டத்திற்குள்ளேங்கிற மாதிரி வந்து அந்த யோனிக்குள்ளேருந்து தான் மனிதன் வந்தான், அந்த யோனிக்குள்ளேருந்து தான் மனிதன் மகத்தான சக்தியை பெற முடியும். ஆனால் இதுவரையிலும் ஒரு ஆர்டினரியான செக்ஸ், ஆர்டினரியான தாம்பத்தியம் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி பார்த்துருக்கோம்னா, ஒரு எனர்ஜி லாஸ் ப்ரோக்ராம். அதாவது ஒரு தாம்பத்தியத்துக்குள்ளே போய் ஈடுபடுறோம், ஈடுபடுற சூழ்நிலைகளில் நம்முடைய சக்தியெல்லாம் இழந்துட்டு வந்துடுறோம், ஆஹா இதை முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம சரியான முறையில் நான் உருவாக்கி இருக்கின்ற இந்த 27 வகையான ஆனந்த சயன தியானம், அமிர்த பார்க்கல் தியானம், அஷ்டபைரவ தாந்திரிக தியானம், இந்த தியானங்கள் மூலியமாக பண்ணும்போது நாம் உயிர் சக்தியை செலவிட வேண்டியதில்லை. குழந்தை பேருக்கு மட்டுமே நம்முடைய உயிர் சக்தியை செலவிட்டால் போதும். ஆகவே ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இந்த மகா பரவசத்தை, மகா ஆனந்தத்தை அடையும் கலையை வாய்ப்பு இருக்கும்போதே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகவே ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன், எனர்ஜியை கன்வெர்ட் டு சூப்பர் கான்சியஸ். இதுவரையிலும் நீங்கள் ஆல்ரெடியாக இப்போ எனர்ஜியை லாஸ் பண்ணிட்டீங்க. ஒவ்வொரு தாம்பத்தியத்தின் மூலமாகவும் அளப்பரியா சக்தியும் அளப்பரியா ஆனந்தமும் அளப்பரியா பேரின்பமும் உங்களை சூழ்ந்திருக்கும். நீங்கள் ஒரு கிருஷ்ணர் போன்ற ஒரு வாழ்வை வாழ முடியும், ஒரு மகத்தான ஒரு வாழ்வுதனை வாழ முடியும். அந்த தாந்திரிக் உலகத்துக்கு உங்களை வருக வருகின்ற வரவேற்கின்றோம். தொடர்ந்து இன்னும் நிறைய பதிவுகளை பதிவு செய்யும். வாழ்த்துக்கள். வாழ்வு மட்டும் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.